இப்போ விஜய் அவர்கள் ஸ்டாலினை அங்கிள்னு சொன்னதுக்கு விஜய் அவர்கள் வந்து அரசியல் மாண்பு இல்லையா விஜய்க்கு, இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு கேட்டாரு. இப்போ நான் கேட்குறேன், இப்போ ஆள் வச்சு அடிக்கிறது தான் ஒரு அரசியல் மாண்பா?
நீங்க பிஜேபி நீங்க பிஜேபி ஆளு, ஏர்போர்ட் மூர்த்தியால் தூண்டி விடப்பட்டு இங்க வந்திருக்கிற ஆளு.
பாசிச பாஜகவை கடுமையாக விமர்சிக்கிற விசிகாவை பார்த்து நான் இன்னைக்கு சொல்றேன் ஒரு வார்த்தை, நான் திமுக பண்ற அட்டுழியத்துக்கும் அராஜகத்துக்கும் கொடுமைக்கும் ஏன் சார் நீங்க அமைதியா இருக்கீங்கன்னு கேட்டா, நீங்க பிஜேபி ஆளா, பிஜேபி தூண்டிவிட்டு தான் இப்படி வந்து கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு கேட்கறதும் ஒரு விதமான பாசிசம் தான். தன்னுடைய பகுதியில வந்து புல்லட் ஓட்டினான்னு சொல்லி அவனுடைய கையவே வந்து வெட்டினாங்க. சாதிய தீண்டாமையினால வந்து சக மாணவரை இன்னொரு மாணவன் வந்து வெட்டுறான். குடிநீர்ல வந்து மலத்தை கலக்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஆணவ கொலை வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு தமிழகத்துல. ஒரு மிகப்பெரிய தலைவரை வந்து படுகொலை செய்யப்படுறார். தூய்மை பணியாளர்கள் வந்து எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் கொடுங்க, எங்களுக்கு வந்து இப்படி பாதிக்கப்பட்ட யார் பக்கமும் thirumavalavan நிக்காத,
பாதிப்பு ஏற்படுத்தின திமுக பக்கம் தான் அவர் நிக்கிறாரு.
அடங்கமறு, அத்துமீறு, திமிரி எழு.
இப்போ வந்து அந்த மாதிரி சொல்ல வேற மாதிரி தான் சொல்லணும்.
ஆ
அதாவது அமைதியா இரு, கண்டுக்காம இரு, திரும்பி ஓடு.
ஆ ஆ
அமைதியா இருந்தா ஆணவ கொலையெல்லாம் நடக்குதுல்ல, அதெல்லாம் கண்டுக்கிட்டு அமைதியா இருக்கணும்.
ம்
கண்டுக்காம இருந்தா கட்சி கொடியெல்லாம் புடுங்கி போடுறாங்கல்ல, அதை கண்டுக்காம இருக்கணும்.
ஆ அப்போ திமிரி எழுனா இப்போ airport moorthy அடிக்கப்போ அவன் திருப்பி அடிக்க வந்தா திமிரி அடிச்சு ஓடு, திரும்பி ஓடு.
திரும்பி ஓடு.
சார் நாங்க வந்து மக்கள் பக்கம் தான் சார் நிக்கிறோம்.
என்ன சொல்றீங்க? அப்படியா? எதை வச்சு சொல்றீங்க?
ஆமா சார், நாங்க வந்து பாருங்க மது ஒழிப்புக்கெல்லாம் மாநாடெல்லாம் நடத்திருக்கோம் அப்படின்றாங்க. இப்போ மது வந்து தடை செய்யப்படணும்னு மாநாடு நடத்துறீங்க. இப்போ ஆல்ரெடி தடை செய்யப்பட்ட கஞ்சாவோ கோழிப்போ ஆன்சோ எல்லா பகுதிகளையும் சகஜமாக தானே கிடைக்குது. ஆல்ரெடி தடை செய்யப்பட்டதெல்லாம் இங்கே சுலபமாக கிடைக்கிற சூழ்நிலையில புதுசா ஒன்று தடை செய்யணும் வந்து மாநாடு நடத்துறீங்க.
சிறுத்தையோட அட்டகாசம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
எங்கடா ஊட்டி, வால்பாறை, முதுகுமலை அங்க அந்த மாதிரி இடத்துலயா?
அங்கே நம்ம சென்னையில டிஜிபி அலுவலகத்துல.
என்னடா சொல்ற, டிஜிபி அலுவலகத்துல சிறுத்தைகள் அட்டகாசமா? புரியலையே,
ஆமா, நம்ம புரட்சி தமிழக கட்சி தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து விசிகவினர் வந்து தாக்கியிருக்கிறாங்க.
தலைவர் thirumavalavan வாழ்க! அடா பாடை மட்டை
எதுக்கு எதற்கு தாக்கியிருக்காங்களாம்?
அதாவது வந்து அவர் வந்து thirumavalavan அவரை வந்து விமர்சிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து தாக்கியிருக்கிறாங்க.
சரி, தாக்குதல் நடத்தவங்க மேல எதனா கைது நடவடிக்கை எடுக்க எடுத்திருக்காங்களா?
நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
ஆ
ஆனா தாக்கப்பட்டு அதுக்கு பாதிப்பு உள்ளானார்ல airport moorthy, அவர் மேல தாக்குதல் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா, அவரே ஏன்டா கைது பண்றாங்க?
அதாவது வந்து அவர் ஒருத்தர் அஞ்சு பேரை வந்து துரத்தி கொலை முயற்சி பண்ணதா வந்து வீடியோ ஆதாரத்தோட வச்சு புகார் கொடுத்துருக்குறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல.
ஆ
திட்டமிட்டு கையில் ஆயுதத்தோட கத்தியோட ஓடி வந்து திடீர்னு அட்டாக் பண்ணியிருக்காரு. இவங்களை நோக்கி போய் அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. அவங்க ஓடுறாங்க. எல்லா ஆதாரமும் காவல்துறையிட்ட நாங்கள் ஒப்படைச்சிருக்கிறோம்.
அப்படி வீடியோ ஆதாரம் இருக்குதா என்ன?
வீடியோ ஆதாரம் இருக்கு, அதுக்கு எதிராக தான் இருக்கு, ஆதரவு இல்லை, விசிகாக்கு எதிராக தான் இருக்கு.
ஆ யார் விசிகாக்கு எதிராக தான் இருக்கு. ஆ வீடியோ எடுத்த பிரஸ்காரங்களா எதுவும் கேள்வி கேட்கலையா?
கேள்வி கேட்டாங்க.
ஆ
கேள்வி கேட்டவங்கள நீ ஏன் அந்த மாதிரி கேள்வி கேட்குற, நீ பிஜேபி ஆளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
நீங்கள் எந்த ஊடகம் சார்? இல்லை இல்லை, அது எப்படி வேண்டாம்? நீங்கள் யாருன்னே தெரியாமல் நீங்கள் சாட்சி சொல்கிறீங்க வந்து.
நீங்க பிஜேபி நீங்க பிஜேபியோட ஆளு, airport moorthy யால் தூண்டி விடப்பட்டு இங்க வந்திருக்கிற ஆளு.
இந்த நிலைமையில விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கிட்டையும் தொல் திருமாவளவர்கிட்டையும் சில கேள்விகள் கேட்க வேண்டியதாக இருக்குது. வாங்க இன்னைக்கு உடச்சி பேசலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ thirumavalavan அவர்களை வந்து விமர்சித்ததா வந்து airport moorthy மேலே தாக்குதல் நடத்திருக்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ thirumavalavan இப்போ ஒரு கூட்டணியில் இருக்கும்போது இன்னொரு எதிர்கட்சியை வந்து விமர்சித்ததே இல்லையா? இப்போ திமுகவோட கூட்டணியில் இருக்கும்போது, முன்னாடி திமுகவோட கூட்டணியில் இருக்கும்போது அதிமுகவை சேர்ந்த ஜெயலலிதா அவர்களை விமர்சித்தது இல்லையா? அதிமுகவோட கூட்டணியில் இருக்கும்போது திமுகவில் இருக்கிற கலைஞர் அவர்களை விமர்சித்தது இல்லையா? தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை விமர்சித்தது இல்லையா? சீமான் அவர்களை விமர்சித்தது இல்லையா? விஜய் அவர்களை விமர்சித்தது இல்லையா? ஈழ ஈழ பிரச்சனை நடக்கும்போது காங்கிரஸை கடுமையாக விமர்சித்தது இல்லையா? மதவாத அரசியல் பண்ணுற பிஜேபியும் மோடியும் ஆர்எஸ்எஸ்ஸையும் thirumavalavan கடுமையாக விமர்சித்தது இல்லையா? இப்போ நீங்கள் வந்து கடுமையாக விமர்சிக்கிறீங்க எல்லாரையும், உங்கள் மீதும் வந்து கடுமையான விமர்சனம் வரும்போது எதுக்கு வந்து அடியால் வச்சு அடிக்கிற அந்த வேலையை ஏன் சார் பண்ணுறீங்க?
தொடக்க காலத்தில் thirumavalavanும் இந்த இயக்கத்தை தொடங்கிய காலத்தில் திமுகவையும் கலைஞரையும் விமர்சித்திருக்கிறோம்.
இவங்க எல்லாரையும் நீங்கள் விமர்சிக்கும் போது இது ஜனநாயக உரிமைன்னு சொன்னீங்களே, இப்போ உங்களை விமர்சித்தா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு கோவம் வருது?
இவரோட பிறந்தநாள் அன்னைக்கு தான் வந்து தூய்மை பணியாளர் போராடிட்டு இருந்தாங்க.
ம்
ஆனால் இவர் என்ன சொன்னாங்க, மேடையில் வந்து இவரோட பிறந்தநாள் விழாவில் வந்து டிஎம்கோட ஃப்ரீலான்சர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, இந்த மில்டன், மைனர், யூடியூப் ரிட்டர்ஸ், இவங்கெல்லாம் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்களையும் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களையும் வந்து தரக்குறைவா வந்து விமர்சிச்சுனாங்க.
ம் ஆமாம். ஆ ஆ ஆ ம்
அதை பார்த்து இவர் வந்து கைத்தட்டி ரசிச்சுட்டு இருந்தார்.
ம் ம்
ஏன் உங்களுக்கு அப்பெல்லாம் கோபம் வரலையா சார்?
தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த வடிவேல் அவர்கள் வந்து மிக கடுமையாக விமர்சிக்கும் போது, கடும் மோசமாக அவரை வந்து குடிகாரன்னு விமர்சிக்கும் போது, அன்னைக்கு கைத்தட்டி சிரிச்சிட்டு இருக்கும்போது, இது வந்து அரசியல் மாண்பல்ல, இப்படி விமர்சிக்க கூடாது ஒரு ஆளை, அது தப்புன்னு உங்களுக்கு தெரியல. இன்னைக்கு அரசியல் ரீதியாக ஒருத்தவங்க உங்க மேலே விமர்சனம் வைக்கும்போது அதுக்கு மட்டும் உங்களுக்கு கோபம் வருது, நீங்கள் ஆள் வச்சு அடிக்கிறீங்க. இப்போ விஜய் அவர்கள் ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னதுக்கு விஜய் அவர்கள் வந்து அரசியல் மாண்பு இல்லையா விஜய்க்கு, இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு கேட்டார் thirumavalavan அவர்கள். இப்போ நான் கேட்குறேன், இப்போ ஆள் வச்சு அடிக்கிறது தான் ஒரு அரசியல் மாண்பா? இப்போ விஜய் அவர்கள் புதுசாக வந்தார், அவரை விமர்சித்த உங்களையுமே சரி சீமானையும் சரி இன்னி வரைக்கும் அவர் எதுவுமே கடுமையான விமர்சனத்தை வச்சதில்லை, அது அவருடைய அரசியல் மாண்பு. இப்போ உங்களை விமர்சிக்கிறவங்கள வந்து இப்படி ஆள் வச்சு அடிக்கிறது ஒரு அரசியல் மாண்பா? ஆமாம், இவர் விமர்சிக்கிறார் யார்? விஜய் அவர்களுக்கு அரசியல் மாண்பு இல்லைன்ட்டு இவர் விமர்சிக்கிறார், thirumavalavan விமர்சிக்கிறார் விஜயை.
அது இவ்வளோ வருட அனுபவம் இருந்தும்
ஆமாம், மக்கள் வந்து திருமா ஐயாவை எப்படி பார்த்தாங்கன்னா, அவர் வந்து ஒரு ஒரு பொது தலைவராகவும் ஒரு புரட்சியாளராகவும் தான் மக்கள் அவரை பார்த்துட்டு இருந்தாங்க. சமீப காலமாக திருமா அவர்களை எப்படி பார்க்குறாங்கன்னா, மக்கள் ஒரு இரநூறுவா ஊப்பியாகவும் ஒரு திமுகவோட கொத்தடிமையாகவும் தான் பார்க்குறாங்க.
திமுக அவருடைய கொத்தடிமையாகவும்
இது நாங்கள் சொல்லலை, நீங்கள் போயிட்டு நிறையா வீடியோஸோட கமெண்ட்டை பார்த்தாலே மக்களோட கருத்தாக தான் இது இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
வேற யாரு, நான் தான் அப்படின்னு அவர் சொல்லுவார்.
திருமா அவர்கள் மாதிரியே சென்னையோட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தலைவராக ஆம்ஸ்ட்ராங் இருந்தார், ஒரு இந்திய கட்சியோட தலைவர். அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களை நடு ரோட்டில் வெட்டி கொன்னாங்க. அந்த கொலையோட கரு யாரு அப்படின்ட்டு கண்டுபிடிக்கவே இல்லை.
அதோடைய அந்த கொலை செய்தவங்க மேலே தான் என்கொயரி நடந்தாங்க. அதை கொலை செய்தவங்க மேலே தான் வழக்கு பதிவு போட்டாங்க. அதோடைய கரு யாரு, முக்கியமாக அந்த கொலைக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கல. இதை வந்து கேள்வி கேட்கிற இடத்துல யார் இருக்கான்னு பார்த்தா விசிகாவை சார்ந்த thirumavalavan அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க தான் வந்து இந்த ஆட்சியர்களை வந்து கடுமையாக விமர்சித்து அதோட உண்மையான முழு குற்றவாளியா, அதுக்கு காரணமாக இருக்க முழு முக்கிய குற்றவாளியை வந்து கைது செய்ய வேண்டிய நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல வந்து யார் இருக்காருன்னா thirumavalavan தான் அந்த வந்து அந்த விஷயத்தை கையில் எடுத்து அதுக்கான நியாயத்தையும் வாங்கி கொடுத்துருக்கணும். அது பிரச்சனைக்கு வந்தார், கண்டனத்தை தெரிவித்தார், சென்னை தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லைன்னாரு, அவ்வளோதான். அந்த அந்த விஷயம் ரெண்டு மூணு நாளில் அவர் ஒரு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்தது இந்த ச தூய்மை பணியாளர்கள் தங்களுக்கு வந்து நிரந்தர வேலை வேணும் அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க வந்து போராட்டம் நடத்துனாங்க. அவங்கள வந்து ப்ரைவேட்டுக்கு மாற்றிட்டாங்க. அவங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து நிரந்தர வேலை தரேன்னு சொன்னீங்களே அதை தாங்க, இப்போ ப்ரைவேட்டில் மாற்றினா எங்களுக்கு சம்பளம் கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு அவங்க பல்வேறு கோரிக்கைகளை வச்சு போராட்டம் நடத்தினாங்க. அவங்கள அடித்து நைட்டு நைட்டாக கைது செய்தது காவல்துறை. அன்னைக்கு அந்த மக்களோட இருக்க வேண்டிய thirumavalavan அவர்கள் இல்லை.
என்ன பண்ணாரு?
அவங்களுக்கு வந்து அது கேட்டால் thirumavalavan என்ன சொல்றாரு, நிரந்தர தூய்மை பணியாளர் வேலை என்பது குலத்தொழிலை ஊக்குவிக்குதுன்னு சொல்றாரு. இது வந்து ஒரு தற்குறித்தனமான பேச்சு சார், எனக்கு சுத்தமாக புரியல. இருபத்தி நாலாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குறாங்க அவங்க. அவங்க வந்து ஒரு நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் செலவு பண்ணாங்கன்னா மாதம் பத்தாயிரம் செலவு பண்ணால் கூட மீசி மீதி இருக்கிற பதினஞ்சாயிரம் ரூபாயே தன்னுடைய குழந்தைகளோட படிப்புக்கு செலவு பண்ணாங்கன்னா நாளைக்கு அந்த குழந்தை படித்து ஒரு டிகிரி வாங்கி நல்ல ஒரு இன்ஜினியராகவோ இல்லை ஐடிலேயோ இல்லை வந்து ஒரு அரசு அதிகாரியாவோ வேலை செய்யும். இப்போ அவங்களோட சேலரி பத்தாயிரம் எட்டாயிரம் கிட்ட பிடிக்கிறாங்க ப்ரைவேட் கம்பெனிக்கு மாற்றும் போது. பதினாலாயிரம் பதின பதினஞ்சாயிரம்னும் போது அந்த குழந்தைய படிக்க வைக்கிறதுல சிரமம் ஏற்பட்டு படிக்க வைக்கிறதுல கஷ்டம் ஏற்பட்டு அவங்க குழந்தையும் அதே தொழிலுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பர்மனெண்ட் வேலைன்னா அவங்களுக்கு மட்டும்தான் பர்மனெண்ட் வேலை. அவங்க குழந்தைங்களும் கட்டாயம் வேலை அவங்க கேட்கல. அவங்க குழந்தையும் அதில் கொண்டு வரணும்னு அவங்க விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு நல்ல ஊதியம் கொடுத்தீங்கன்னா அவங்க குழந்தைய அவங்கள படிக்க வச்சு அவங்க நல்ல வேலைக்கு அனுப்புவாங்க. அவங்களுக்கு கம்மி ஊதியம் வரும்போது அவங்க படிக்க வைக்காம படிக்க வைக்கிறதுக்கே சிரமப்பட்டு அவங்க குழந்தை அதே இடத்துக்கு தான் வரும். இது வந்து குலத்தொழிலை ஊக்குவிக்கும், அதனால நிரந்தர வேலை வாய்ப்பு தரக்கூடாதுன்றது ஒரு தற்குறித்தனமான ஒரு வாதமாக தான் நான் பார்ப்பேன்.
இது கூட பரவாயில்ல, தமிழகத்தை வந்து நிறைய இடத்துல விசிகாவோட கொடியை வந்து காவல்துறை வந்து பிடுங்கி எரிஞ்சாங்க.
ம் ம்
தன்னோட கட்சி கொடியை கூட அவரால் காப்பாற்ற முடியல. அந்த ஒரு விஷயத்துல கூட அவர் திமுக வந்து கடுமையாக விமர்சிக்கல.
ஆமா, இதெல்லாம் பார்க்கும்போது இவர் வந்து ஒரு திமுக ஒரு கட்டுப்பாட்டில் தான் திருமா அவர்கள் செயல்படுறதுன்றது தெளிவாக தெரியுது மக்களுக்கு. நாங்கள் சொல்லல, மக்களுக்கே தெளிவாக தெரியுது இந்த சில விஷயங்கள்னால.
ஏன் கவின் ஆணவ கொலை வழக்குல கூட திருமா அவர்கள் போயிட்டு ஆணவ கொலைக்கு எதிராக தனி சட்டம் கொண்டு வருவாருன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்த்தோம்.
ம் ஆ ஆ
ஆனால் அவர் இப்போ வரைக்கும் எதுவுமே பண்ணலை.
ம்
அவர் வந்து போயிட்டு கவின் அவர்களோட உடலை வந்து அவங்க குடும்பத்தாருக்கு சேர்த்துட்டு ஒரு கண்டனம் மட்டும் அறிவிச்சுட்டு வந்திருக்காரு.
ம்
இந்த மாதிரி வந்து நடக்கிறது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது, இந்த மாதிரி வந்து கண்டனத்துக்குரியதுன்னு சொல்லிட்டு வந்துட்டாரு.
கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு வெறும் கண்டனம் மட்டும் தெரிவிக்கிறதுக்கு எதுக்கு கட்சி நடத்தணும்? அதுக்கு கட்சி நடத்தாமலே இருக்கலாம். தமிழகத்துல ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட தலித் மக்களுக்கான தலைவராக இருக்கக்கூடிய thirumavalavan அவர்கள் அந்த மக்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே அமைதி கேட்கிறாரு. இப்போ விசிகாவோட அந்த வார்த்தை, இப்போ விசிகா ஆ அடங்கமறு, அத்துமீறு, திமிழ் எழு.
அந்த மும்மொழி வார்த்தை இப்போ வந்து அந்த மாதிரி சொல்ல வேற மாதிரி தான் சொல்லணும். அதாவது அமைதியாரு, கண்டுக்காம இரு, திரும்பி ஓடு.
சரி, அமைதியா இருனா?
அமைதியா இருந்தா ஆணவ கொலையெல்லாம் நடக்குதுல்ல, அதெல்லாம் கண்டுக்கிட்டு அமைதியா இருக்கணும்.
ம்
அதானே?
கண்டுக்காம இருனா?
ஆமா, கண்டுக்காம இருந்தா கட்சி கொடியெல்லாம் புடுங்கி போடுறாங்கல்ல, அதை கண்டுக்காம இருக்கணும்.
ஆ அப்போ திமிரி எழுனா இப்போ airport moorthy அடிக்கப்போ அவன் திருப்பி அடிக்க வந்தா திமிரி அடிச்சு ஓடு, திரும்பி ஓடு, அதுதான் இது.
ஆ, திரும்பி ஓடு. அதான்
நீங்க பிஜேபி நீங்க பிஜேபி ஆளு, airport மூர்த்தியால் தூண்டி விடப்பட்டு இங்க வந்திருக்கிற ஆளு.
பாசிச பாஜகவை கடுமையாக விமர்சிக்கிற விசிகாவை பார்த்து நான் இன்னைக்கு சொல்கிற ஒரு வார்த்தை நல்லா மனசில் வச்சுக்கோங்க சார். இப்போ திமுக பண்ணுற அட்டுழியத்துக்கும் அராஜகத்துக்கும் கொடுமைக்கும் ஏன் சார் நீங்கள் அமைதியாக இருக்கீங்கன்னு கேட்டால், நீங்கள் பிஜேபி ஆளா, பிஜேபி தூண்டிவிட்டு தான் இப்போ வந்து கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு கேட்குறதும் ஒரு விதமான பாசிசம் தான் சார். வெறும் அம்பேத்கர் மாதிரி கோட்டு போட்டால் மட்டும் பத்தாது சார், எப்போவுமே அம்பேத்கர் மாதிரி அந்த மக்களோட மக்களாக இருக்கணும். வெறும் சா ஒரு நார்மலாக வந்து ப்ரெஸ்ஸை பார்த்து ஒரு கண்டன அறிக்கை தெரிவித்தா மட்டும் போதாது இந்த அரசியலுக்கு. அந்த மக்களுக்கு போயிட்டு அந்த மக்களுக்கு என்ன வேணும், அவங்களுக்கான நியாயத்தை பெற்றுத்தர்றது தான் அம்பேத்கரிசம்ன்றது. உண்மையான அம்பேத்கரிசம்னா என்ன தெரியுமா? அந்த மக்களுக்கான நியாயத்தை அவங்களுக்கு வாங்கி தர்றது தான் உண்மையான அம்பேத்கரிசம். போயிட்டு வெறும்னா ப்ரெஸ்ஸுக்கிட்ட போயிட்டு இந்த விஷயம் தப்புங்க, இது ஒரு கண்டனத்துக்குரியது, நான் வந்து மிகவும் கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுலாம் அம்பேத்கரிசம் கிடையாது. உண்மையாலேயே வந்து வெறும் வார்த்தை வா வெறும் வாய் வார்த்தையாக பேசக்கூடாது, செயல் செயல் செயல்படுத்தணும் சார். அன்னைக்கு வந்து உங்களை வந்து திமுக காரன்னு ஒரு பிரஸ்காரன் சொல்லிட்டான்னா அன்னைக்கு அவ்வளோ கோவப்பட்டீங்க, என்னை பார்த்து திமுக காரனா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ கோவப்பட்டீங்க.
இப்படி பேசுனாக்கா அவர் வந்து என்ன பார்த்து திமுக காரன் கை நீட்டுறாரு. என்ன இப்ப என்ன பேசி பேசுனீங்க? திமுக காரன் சொன்னீங்களா இல்லையா நீங்க?
இன்னைக்கு யாருன்னா சொன்னாங்களா உங்களுக்கு வந்து அவ்வளோ கோபம் வருமான்னு தெரியல.
கோவம் வருமானு தெரில.
ஆமா
அன்னைக்கு அதை நிறைய பேர் கண்டிச்சு நிறைய மக்கள் வந்து எதிராக குரல் கொடுத்தாங்க.
ஆமா
ஆனா இப்ப போய் கேட்டா அவங்க கண்டிப்பா அதுக்கு எல்லாமே வரவேற்பாங்க அந்த இதுக்கு, அந்த கேள்விக்கு.
ஆமா, இவர் திமுக காரர் மாதிரி தான் செயல்படுறாருன்னு ஒத்துப்பாங்க. யாருமே வந்து இன்னைக்கு அவங்களை அப்படி விமர்சிச்சாங்கன்னா வச்சுக்கோங்களேன், யாருமே வந்து இல்லை அவர் அப்படி செயல்படலைன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் அப்படிதான் செயல்படுறீங்க.
ஏன்னா அதுதானே உண்மை.
ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இளைஞன் வந்து தன்னுடைய தன்னுடைய பகுதியில் வந்து புல்லட் ஓட்டினான்னு சொல்லி அவனுடைய கையவே வந்து வெட்டினாங்க. ஒரு சக மாணவன் இன்னொரு மாணவனை வந்து சாதியை ஏற்றத்தாழ்வு காரணமாக வந்து சாதியை தீண்டாமையினால வந்து ஒரு சக மாணவரை இன்னொரு மாணவன் வந்து வெட்டுறான். ஒரு இடத்துல வந்து குடிநீர்ல வந்து மலத்தை கலக்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஆணவ கொலை வந்து அதிகரிச்சுட்டு இருக்கு தமிழகத்துல. இன்னொரு பக்கம் வந்து ஒரு மிகப்பெரிய தலைவரை வந்து படுகொலை செய்யப்படுறாங்க. இன்னொரு பக்கம் வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் கொடுங்க, எங்களுக்கு வந்து பிரைவேட் ஸ்டேஷன் ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி போராடுறாங்க. இப்படி பாதிக்கப்பட்ட யார் பக்கமும் thirumavalavan நிற்காத
பாதிப்பு ஏற்படுத்தின திமுக பக்கம் தான் அவர் நிக்கிறாரு.
உங்களுடைய அதிகபட்ச நடவடிக்கையே உங்களுடைய குறைஞ்சபட்ச கண்டனம் தான். இப்போ ஏன் உங்களை மக்கள் வந்து இவ்வளோ தூரம் வந்து விமர்சிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை விமர்சிக்க வேண்டிய இடத்துல, கடுமையாக விமர்சிக்க வேண்டிய இடத்துல விசிகா விமர்சிக்கல. அதனால இன்னைக்கு விசிகாவை மக்கள் வந்து கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்காங்க. சார், நாங்கள் வந்து மக்கள் பக்கம் தான் சார் நிற்கிறோம்.
என்ன சொல்றீங்க? அப்படியா?
ஆமா சார், நாங்க வந்து பாருங்க மது ஒழிப்புக்கெல்லாம் மாநாடெல்லாம் நடத்திருக்கோம் அப்படின்றாங்க.
எதை வச்சு சொல்றீங்க?
நான் என்ன சார் கேட்குறேன் உங்ககிட்ட, இப்போ மது வந்து தடை செய்யப்படணும்னு மாநாடு நடத்துறீங்க. இப்போ ஆல்ரெடி தடை செய்யப்பட்ட கஞ்சாவோ கூலிப்போ ஆன்சோ எல்லா பகுதிகளையும் சகஜமாக தானே கிடைக்குது. நீங்க இதுக்கு முதல்ல தடை செய்யப்பட்ட பொருட்கள் வந்து சகஜமாக கிடைப்பதுக்கு எதிராக நீங்க திமுகவை எதிர்த்து நீங்க கேள்வி கேட்டு போராட்டம் நடத்தாம, ஆர்ப்பாட்டம் நடத்தாம, மாநாடு நடத்தாம ஆல்ரெடி தடை செய்யப்பட்டதெல்லாம் இங்கே சுலபமாக கிடைக்கிற சூழ்நிலையில புதுசா ஒன்று தடை செய்யணும் வந்து மாநாடு நடத்துறீங்க. இப்போ ஆல்ரெடி தடை செய்யப்பட்டதெல்லாம் வந்து எங்கேயுமே கிடைக்காத பட்சத்துல இதையும் தடை செய்ய நீங்க போராடினீங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்குது.
மக்கள் வந்து உங்களை புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயம் இன்னும் உங்களுக்கு புரியல. இந்த விஷயம் விசிகாவினருக்கு தெரிய வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
ம் இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், மறக்காம பண்ணிடுங்க. விசிகா பற்றின உங்களுடைய கருத்தை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.